ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
யோ வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
ஆ யா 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 என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இட்டையா?
பற்றி பல பேர் என்ன சொல்கிறார்கள் என்றால், காட்ஃப்ரே நோபல் அவர்களை கொண்டு பெண்களுக்கு பாதகமில்லை, ஆண்களுக்குத்தான் பாதகம் என்று சொல்கிறார்கள்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இட்டையா?
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
யோ வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து.
ஆ.
காட்ஃப்ரே நோபல் அவர்கள் எல்லா காலகட்டத்திலும் ஒரு இரட்டை மனப்பான்மை உடையவராகவும் இரட்டை நாக்குடையவராகவுமே நடந்திருக்கிறார். அவருடைய இரட்டை மனப்பான்மை, இரட்டை நாக்கு, காலத்துக்கு ஏற்ப மாறுவது, கால சூழலுக்கு ஏற்ப தன்னுடைய வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுவது. ஒரு முறை மோகன் சி லாசரஸ் அவர்கள் மீது பழி சுமத்துகிறார். மறுமுறை அண்ணா நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன், உங்களை கல்லறிவார்கள். எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். நீங்கள் ஒரு ஆணுற
வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான். ஏய்.
பெற்ற பணத்தை தனிநபர் கடன் அடைக்க தர முடியாது என்று மோகன் சி அண்ணன் அவர்கள் மறுத்து விடுகிறார். உடனே அது அவருக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது.